என் காரியத்தை செய்ய என் தேவனால் கூடும். நான் என்ன நினைக்கிறேனோ அதை செய்து முடிக்க என் தேவனால் கூடும். என்னால் முடியாது, எந்த மனுஷனாலும் முடியாததுதான், ஆனால் என் தேவனால் கூடாதது ஒன்றுமில்லை. ஹல்லேலூயா, ஆமென். இந்த காலையில ஆண்டவர் ஒரு வார்த்தையை ஞாபகப்படுத்தி நினைவுபடுத்தினார். அந்த வசனத்தை முன்னாடி வைக்கிறேன். நேற்று முதல் இந்த வார்த்தை இடைப்பட்டு கொண்டிருந்தார் ஆண்டவர். நேற்று காலை முதல். ஆமென். நேற்று காலையில தான் பேசும்படி இந்த வார்த்தையை எடுத்து வச்சேன். ஆனா நேற்று ஆராதனை வித்தியாசமா போய் அப்படி அண்ணன் எடுத்ததுனால இந்த வார்த்தை இன்னைக்கு பேசும்படி ஆண்டவர் இன்று மறுபடியும் அதை நினைப்பூட்டினபடினால மத்தேயு சுவிசேஷம் ஒன்பதாவது அதிகாரம். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஜீசஸ். மத்தேயு ஒன்பதாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி எட்டாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன், கவனிங்கள். மத்தேயு ஒன்பதாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி எட்டாவது வசனம். அவர் வீட்டிற்கு வந்த பின்பு அந்த குருடர் அவரிடத்தில் வந்தார்கள். இயேசு அவர்களை நோக்கி, இதை செய்ய எனக்கு வல்லமை உண்டென்று விசுவாசிக்கிறீர்களா என்று கேட்டார். அதற்கு அவர்கள், ஆம், விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே என்றார்கள். இருபத்தி ஒன்பதாவது வசனம். அப்பொழுது அவர்களுடைய கண்களை அவர் தொட்டு, உங்கள் விசுவாசத்தின்படி உங்களுக்கு ஆக கடவது என்றார். முப்பதாவது வசனம். உடனே அவருடைய கண்கள் திறக்கப்பட்டது. கரங்களை உயர்த்தி சத்தமாய் ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். இரண்டு குருடர்கள் இயேசு வழியே வருகிறதை அறிந்து அவருக்கு பின் சென்று, இருபத்தி ஏழாவது வசனம் சொல்லப்படுகிறது, இரண்டு குருடர் அவர் பின்னே சென்று தாவீதின் குமாரனே எங்களுக்கு இரங்கும் என்று கூப்பிட்டார்கள். வழியில எதுவுமே அவர் செய்யவில்லை. அடுத்த வசனம் சொல்லப்படுகிறது, அவர் வீட்டிற்கு வந்த பின்பு. இப்ப அவர் வீட்டுக்கு வந்த பின்பு அந்த வீட்டுல அவரும் இருக்கிறார், யாரும் இருக்கிறார்? ஆண்டவர் வழியில செய்யாம முதல்ல எங்க கொண்டு வந்துட்டார்னா வீட்டுக்குள்ள கொண்டு வந்துட்டார். யார் வீட்டுக்கு கொண்டு வந்துட்டார்னா அவர் இருக்கிற வீட்டுக்கு கொண்டு வந்துட்டார். ஆமென். இன்னைக்கு காலையில எத்தனை பேர் அவர் வீட்டுக்கு வந்திருக்கிறீங்க? வழியில செய்யாம வீட்டுக்குள்ள கொண்டு வந்து ஆண்டவர் உங்களை பார்த்து கேட்கிறாரு, நீ ஒரு காரியத்தை பார்க்கணும்னு விரும்புறல, அதை செய்ய எனக்கு வல்லமை உண்டு என்று விசுவாசிக்கிறேன். ஆமென். ஏன் இந்த வார்த்தை ஆண்டவர் அவர்களிடத்தில் இப்படி கேட்கிறார் என்றால், இப்பொழுது இவர்கள் விரும்புகிற காரியம் இவர்களாலேயும் செய்ய முடியாது, வேற யாராலும் செய்ய முடியாது.
ஆரம்பத்துல பொதுவாகவே கண்ணு தெரியலைன்னா ஆரம்பத்துல ஹாஸ்பிட்டல்ல போய் டாக்டர்ஸை ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. இல்ல டாக்டர்ஸை ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. இது ஹோப் இல்லை, என்ன செஞ்சாலும் இப்படிதான் இருக்கும்னு சொல்லிட்டா விட்டுருவாங்க. அதே போல இவங்க நிலைமை. ஆரம்பத்துல கண்டிப்பா போய் செக் பண்ணியிருப்பாங்க, பார்வை கிடைக்கிறது இதுக்காக வாய்ப்புண்டா. இப்ப எல்லா ஹோப்பும் முடிஞ்சு வேற வழியே இல்லை என்கிற தருவாய் வந்தபோது இப்பதான் இயேசு இருக்கிறதை அறிந்து இயேசுவை நோக்கி கூப்பிடுகிறார்கள். இயேசு அவர்களுக்கு வழியில் செய்யாமல் இயேசு அவர்களை வீட்டுக்குள்ள கொண்டு வந்துட்டு இயேசு கேட்கிறார், இந்த காரியத்தை செய்யறதுக்கு எனக்கு வல்லமை இருக்கு, நீ நம்புறியா? அவ்வளவுங்க. ஆமென். நீ நிறைய இடத்துல போய் பார்த்துட்ட, நீ நிறைய இடத்துல அலைந்து வந்துட்ட, இனி உன்னால இந்த காரியத்தை செய்ய முடியாது, யாருக்கும் இந்த காரியத்தை செய்ய முடியாது. ஆண்டவர் கேட்கிறார், என்னால இந்த ஆண்டுல உனக்கு இதை செய்ய முடியும் என்று விசுவாசிக்கிறியா? எத்தனை பேர் இந்த காலை நேரத்துல தைரியமாய் சொல்ல முடியும், எஸ் லார்ட், I believe, நான் விசுவாசிக்கிறேன். ஆமென், ஹalleluya, ஆமென். இந்த வார்த்தை இந்த காலை நேரம் இந்த இது பேசணும்னு நான் நினைக்கவில்லை. ஆனா பிள்ளைங்களை ஸ்கூல்ல விட்டுட்டு வரும்போது ஆண்டவர் இந்த வார்த்தையை நினைவுபடுத்துறார். நேற்றுக்கு பேச வச்ச வார்த்தை நான் அப்படியே வச்சுட்டேன். இன்னைக்கு இந்த வார்த்தை ஆமென் ஆண்டவர் கேட்கிறார். ஆமென். இனிதான் சந்திக்க போறோம் நிறைய சவால்களை. ஆனா ஆண்டவர் கேட்கிறார், நான் இதை செய்ய முடியும்னு நீ நம்புறியா? எத்தனை பேர் நம்புறீங்க? சாத்தியம் இல்லாத சூழ்நிலை தான், ஆனா அசாத்தியங்களை லேசாய் செய்கிற தெய்வத்தை தான் நான் ஆராதித்துக் கொண்டிருக்கிறேன் என்று விசுவாசிக்கிறவங்க கரங்களை தட்டி ஆமென் என்று சொல்லி, எனக்கு இதை அந்த வார்த்தை என்கிட்ட நேற்று பேசப்பட்ட வார்த்தை அதுதான், இதை செய்ய எனக்கு வல்லமை உண்டு என்று விசுவாசிக்கிறியா? வீட்டுக்குள்ள கூட்டு வந்து கேட்கிறார் சபையை. எங்கேயோ கொண்டு வந்து கேட்கல இந்த வார்த்தையை, வீட்டுக்குள்ள அவர் இருக்கிற வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்து அவர் கேட்கிறார், இதை எனக்கு செய்ய வல்லமை உண்டு என்று நீ நம்புறியா? இன்னைக்கு நீங்க ஆமான்னு சொல்றீங்கன்னா இனி டிலே பண்ண மாட்டார், கை வைக்க போறா, கை வைக்க போறா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இன்னைக்கு அவருடைய கரம் உன்னை தொடு, இந்த அவருடைய கரம் உன்னை அதிசயத்தை காண பண்ணும். நம்புற தேவ பிள்ளைங்க ஆர்ப்பரிப்போடு ரிபலாகாதார மஹந்தல ரகஷதரா. ஹalleluya. ஒரு வார்த்தை தைரியமாய் சொல்லுகிறேன், இவர்கள் விசுவாசிக்கிறேன் என்று சொன்னதும் அவர்களை வந்தது போல அனுப்பவில்லை. வேதம் சொல்லுகிறது, அப்பொழுது ஆமென் விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே என்றார்கள். அப்பொழுது அவருடைய கண்களை அவர் சும்மா எங்கேயோ கை வைக்கல, எங்க தொடரும் அங்க தொடுறார்.
நீ எதை கேட்டு நிற்கிறியோ, இன்னைக்கு தெரியல எத்தனை பேர் சில காரியத்திற்காக வந்திருக்கிறீங்க. இந்த காரியம் எனக்கு நடக்கணும் ஆண்டவரே. ஆமா, இன்று சில காரியங்கள் எனக்கு நடந்து இந்த ஆண்டுல எனக்கு நடந்தாகணும். இப்படிப்பட்ட பாரத்தோடு, ஏக்கத்தோடு, கண்ணீரோடு ஏதாவது உள்ளங்கள் இந்த சத்தத்தை கேட்கிறீர்கள் என்றால் ஆண்டவர் கேட்கிற கேள்வி இதுதான், இந்த காரியத்தை எனக்கு செய்ய வல்லம் உண்டு நீ விசுவாசிக்கிறியா? எத்தனை பேர் ஆமேன் என்று சொல்றீங்க? அந்த காரியத்தின் மேல கர்த்தருடைய கரம், அந்த காரியத்தின் மேல கர்த்தருடைய கரம் தொட்டு ஆண்டவர் சொல்ல, உன் விசுவாசத்தின்படி, உன் விசுவாசத்தின்படி, இது என் தேவனால் கூடும் என்கிற உன் விசுவாசத்தின்படி உனக்கு ஆக கடவது. Thank you அப்பா. ஹல்லேலூயா. முப்பதாவது வசனம், உடனே அவருடைய கண்கள். நான் அதை இப்படி சொல்ல விரும்புறேன், வீட்டுக்குள்ள கொண்டு வந்து கேள்வி கேட்டு அற்புதத்தை செஞ்சுட்டு வீட்டுல இருந்து வெளியில போகும்போது அவர்கள் விடு ஆன்சரை சுதந்திரித்தவர்களாய், விடையை பெற்றவர்களாய் வந்தது போல போகல. இயேசுவின் நாமத்துல காலையில வீட்டுக்குள்ள கொண்டு வந்திருக்கிறார். இன்றைக்கு வார்த்தையை கேட்க வைக்கிறார். நீ இங்கிருந்து புறப்படும் போது ஆமென், தொடப்பட்டவர்களாய், தொடப்பட்டவர்களாய். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இன்று எனக்கு ஒரு அதிசயத்தினால், இன்று எனக்கு ஒரு அற்புதத்தினால் கர்த்தருடைய அதிசயம் என் வாழ்க்கையில் வெளிப்படுகிற நாள். விசுவாசிக்கிறவங்க மாத்திரம் நல்ல கைகளை தட்டி குளோராபலா ஹந்தல ரகரபல பஷதல ரியாதரா லிகரபல கதரா. ஆமென். ஆண்டவர் சொல்றாரு, இதை யார்கிட்டயே போய் சொல்லாதேன்னு கட்டளையிட்டார். ஆனா முப்பத்தி ஓராவது வசனம் சொல்லப்பட்டது, அவர்களோ புறப்பட்டு அத்தேசமெங்கும் அவருடைய கீர்த்தியை, அவர்களை குறித்து பேசல, அவருடைய கீர்த்தியை. ஆமென், ஆமென். இந்த வார்த்தையை நான் இப்படி சொல்ல விரும்புறேன். ஆமென். நீங்க அவரை குறித்து பேசுறதுக்கு ரெடினா இன்னைக்கு அவர் உங்களை தொடுறதுக்கு ரெடியா இருக்கிறார். ஆமென். இன்னைக்கு போன பிறகு அவர் செஞ்சதை சொல்லுங்க, நாலு பேர்கிட்ட சொல்லுங்க. அவருடைய அவருடைய கீர்த்தியை பிரசித்தம் பண்ணார்கள். அவரை குறித்து நீ மற்ற ஜனங்கள் முன்பாக பேசுவதற்கு ரெடினா உங்களை தொடர்றதுக்கு அவர் இன்னைக்கு ரெடியா இருக்கிறார். எத்தனை பேர் இன்னைக்கு அவரை குறித்து பேச போறீங்க? இன்று முதல் நான் அவரை பிரசித்தம் பண்ண போகிறேன். என் இயேசு யார் என்பதை பிரசித்தம் பண்ண போகிறேன். ஹல்லேலூயா. வீட்டுக்குள்ள கொண்டு வந்து, வீட்டுக்கு எங்கேயோ இருக்கிற வீட்டு இல்ல, அவர் இருக்கிற வீடு சரியான இடத்துல கொண்டு வந்திருக்கிறார் இந்த காலை நேரத்துல. ஆமென். இப்போ ஒரு ஐந்து பத்து நிமிடங்கள். ஆமென். இந்த ஷீ இந்த குருடர்கள் வந்து இருபத்தி ஏழாவது வசனத்துல சொல்லப்படுகிறது, எங்களுக்கு இரங்கும் என்று கூப்பிட்டார்கள்.
இன்னும் சொல்லணும்னா பார்வை தாங்கன்னு கூட கேட்கல. ஆண்டவரே உங்க இரக்கத்தை காண்பீங்க, உங்க இரக்கத்தை காண்பீங்க. ஆண்டவர் கேட்கிறார், எனக்கு செய்ய வல்லமை உண்டு என்று நீ விசுவாசிக்கிறியா? அவர்கள் விசுவாசிக்கிறேன், அவ்வளவுதான். அதுக்கு மேல எந்த டவுட்டோ எந்த சந்தேகமோ கேள்விகளோ இல்லை. விசுவாசிக்கிறேன். இந்த வார்த்தை கேட்ட உடனே அவர் தொட்டேன். நான் நம்புறேன் இந்த வார்த்தை இந்த பகல் நேரத்துல கர்த்தர் பேசுகிறார் என்றார். தூரத்திலிருந்து சமீபத்திலிருந்து சத்தத்தை கேட்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு கர்த்தருடைய கரம் உங்களுக்காய் சிலதை தொடும். எத்தனை பேர் நம்புறீங்க? அப்படியே எழுந்திருக்கலாம். தேவ சமூகத்துல, தேவ சமூகத்துல எழுந்து நின்று ஒரு சில நிமிடங்கள் என்ன காரியத்துல கர்த்தருடைய கரம் இன்னைக்கு உங்களுக்காய் தொடணுமோ, ஆண்டவர் இந்த இந்த விசுவாசத்தோட சொல்லணும். ஆண்டவரே உங்களால இது கூடும், ஆண்டவரே இந்த காரியத்தை எனக்கென்று செய்ய உங்களுக்கு இது கூடும். இந்த நம்பிக்கையோட எல்லாரும் கண்களை மூடி, யாரும் சும்மா இருக்க வேணாம். ஹல்லேலூயா. உங்க கண்களை மூடி, முடிந்தால் உங்க ரெண்டு கரங்களை உயர்த்த முடிந்தவர்கள், ஆண்டவரே இறங்குங்கப்பான்னு கேளுங்க. இறங்குங்கப்பா. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சூழ்நிலை இருக்குங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சூழ்நிலை இருக்கும். வீட்டுக்குள்ள கொண்டு வந்துட்டு உன்னை வெறுமையா திருப்பி அனுப்ப மாட்டா. வழியில ஏன் செய்யல தெரியுமா? நீ வழியில வாங்கிட்டு போறதுக்கு அவர் விரும்பல. உன்னை வீட்டுக்குள்ள உட்கார வச்சு அவருடைய அன்பை அறிய வச்சு அவர் மேல இருக்கிற விசுவாசத்துல வளர வைத்துதான் வீட்டுக்குள்ள கொண்டு வந்துட்டு கேட்கிறார், நீ என்ன நம்புறியா? இந்த சூழ்நிலை எனக்கு உனக்கு உன் வாழ்க்கையில ஒரு அதிசயத்தை செய்ய முடியும் நம்புறியா? எத்தனை பேர் சொல்றீங்க, அப்பா எனக்கு யார் மேல நம்பிக்கை இல்லை, ஆனா உங்க மேல முழு நம்பிக்கை இருக்குது ஆண்டவரே.